அப்புறம் முக்கியமான சமாச்சாரங்கள் தானே மெயின்.
நாம மெயின் அதைத்தான் பேசணும்.
ஆமா, ராமா என்ற வார்த்தை வராமல் ஆயிரம் ஆண்டு காலங்கள் அமர்ந்து அவத்தியே தவம் செஞ்சுக்கிட்டு இருந்தானா ராமான்னு ஒரு சொல்லு வரல.
வர்றாம ஓ, அதனால உக்காந்து தான் விட்டு எந்திரிக்கல.
ஆமா, அவனுக்கு பெயர் அச்சகர்.
சரி.
ராமர் பிறக்காத முன்னியே சித்திர மாதம் ஞாயிற்றுக்கிழமை புனர்பூச நட்சத்திரத்தில் இப்படிதான் பிறப்பாரு, இப்படிதான் வளருவாரு, இப்படிதான் நடக்கும் அப்படின்னு ராமரே பிறக்காத முன்ன ராமாயணத்தை எழுதிட்டாராம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆறு, அவர் பெயர் தான் வால்மகர்.
வாழ்வு.
அந்த அச்சகர் சொந்த பேரு.
ஆ
அவருக்கு இந்த ராமாயணத்தை எழுதிய பின்னால் அவருக்கு வால்மகர் என்று பெயர்.
ஆ சரி,
வால்மகரிஷி தான் இந்த ராமாயணத்தை ராமரே பிறக்காத முன்ன எழுதிட்டார்.
எழுதி வைத்தார்.
காரணம், அந்த அச்சகர் ஆயிரம் கொலை செய்தார்.
ம் ஆ ஆ என்ன வேலை?
ஒரு நாள் பகவான் வேலை என்ன அவருக்கு? கொலை செய்கிறது, தன் மனைவிக்கு தன் தந்தைக்கு இவருக்கு சாப்பாடு கொடுக்கிற வேலை.
ஆ ஆ அக்கா.
ஆமா, அப்படி இருக்க இப்படி கொலையை செய்து கொண்டே இருக்கிறானே, இவனுக்கு புத்தி இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ
இந்த மண்டையில எதுவுமே இல்லையா?
எந்த மண்டையில?
பகவான் சொன்னது.
ஆ சரி.
இவர் யோசனை செய்து ஒரு அழகிய பெண்ணை ஆபரணங்கள் எல்லாம் முடித்துக் கொண்டு இவர் ஒரு தள்ளாடு வயசுல பெரியவராக போய்கிட்டு இருந்திருக்கிறார்.
ஆ ம்
போனதும் பிடிச்சுக்கிட்டாராம்
யாரா?
அந்த பெரியவரை.
ஆ ஆ ஆ
நெல்ரா, யார் இது? என் மனைவி. இந்த வயசுல உனக்கு இந்த மனைவி தேவையா? பேருக்கு இந்த வயசு பிள்ளை அப்படின்னு நகையை புடுங்க வானாசாமின்னு அடித்தன்னார்.
ஆ ஆ
எப்பா, நீ செய்யறது பூரா பாவம்னாராம்.
ஆ
அப்பதான் இந்த பாவம் எங்கப்பட்ட சொல்லி அவன் காதல் விழுந்துட்டான்.
ஆ
சரி, இந்த பாவம் என்றால் என்ன என்று கேட்க, நீ செய்வதும் அனைத்தும் பாவமே, இந்த பாவம் உன்னை சேரும் அப்படின்னார்.
என்ன? ஆ பாவங்கள். ஆ அதுக்குதான் போக கூட இந்த பாவம் ஒண்ணு சேரும்டா போடாங்கிறதா?
ஆமா சாமி, பாவம் என்றால் எனக்கு ஒன்றுமே புரியல.
ஆ சரி.
இவர் மாயமா மறைஞ்சுக்கிட்டார். அந்த பாவம் என்ன?
என்ன?
உங்க அப்பாவை கேளு.
ஆ
நீ சம்பாதிக்கிறது பூரா நீ தானே உங்க அப்பாவுக்கு தானே போடுற, உங்க அப்பாவை போய் கேளு, இந்த பாவம் உன்னை சேருமான்னு கேளு.
ஆமா. ஆ ஆ ஆ
அவர் சேருமுன்னா நீ வந்துருந்தார். நேரா இருக்குன்னு போனாரு.
போனாரு.
அப்பாவை போய் கேட்டார், அப்பா இந்த பாவம் உன்னை சேருமா?
ஆ ஆ ஆ
நான் செய்யும் பாவம். இல்லப்பா, நீ சம்பாதிச்சு போடுறது நான் பெத்த கடமை.
ஆ ஆ ஆ
நான் பெத்ததுனால என் கடமையை செய்யற நீ நீ செய்யும் பாவம் உன்னைதான் சேரும், உன்னைதான் சேரும், என்னை சேராதுட்டார்.
ஆ சேரும் சரி.
தன் மனைவி கேட்டார், இல்லப்பா என்னை தாலி கட்டின அந்த கடமையை நீ செய்யற, உன் பாவம் உன்னைதான் சேரணும்.
ஆ ஆ ஆ
ஐயோ, இந்த பாவம் எங்கப்பட்டது தன்னை சேரும் என்றால் இந்த பாவ விமோசனம் எப்படி செய்வது?
ஆ எப்படிதான் செய்வது?
நேரா இங்கே வந்தார்.
ஆ
இவர் மாயமா மறைஞ்சிட்டார்.
ஆ ஆ ஆ
சாமி, பாவம் எங்கப்பட்டது என்னை சேரும், ஆனா இந்த பாவ விமோசனத்திற்கு வழி சொல்லு அப்படி என்று கேட்க, ராமா ராமான்னு மூணு தப்பா உன் வாயில சொல்லுப்பா, உன் பாவை விமோசனம் ஆயிருந்தார்.
ஆ கேட்க சொல். ஆ ஆ ஆ
ஆனா அவருக்கு ராமா என்ற வாக்கியங்கள் தன் நாவாலேயே வரவில்லை.
வரவில்லையே வரவில்லையே.
நாவால வரல. ஆமா, பார்த்தார்.
ஆ வரல. ஆ ஆ மரா மரா நான் பார்த்திருந்தா என் பொண்ணு வரைக்கும் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும்ப்பா.
அந்த ஆண்ட ஆலமரம், இந்த ஆண்ட மராமரம். மராமரத்தை பார்த்திருக்கியா?
பார்த்துதான் உங்ககிட்ட அடி வாங்கிட்டு கிடக்குறேன்.
மராமரம் எங்கப்பட்டதை நீ பாத்தியா?
பார்க்கல.
ஆல மரத்தை பாத்திருக்கியா?
ஆலமரத்தை பார்த்திருக்கிறேன். நல்லூர்ல பாரு மாதுபாய் அந்த ஆலமரம் தண்ணியை உட்காந்துட்டு வாங்க. குரங்குட்டி ஆட்டம்.
தவம் பண்றதுக்கா? சரி, வேற ஒன்றும் கிடையாது. மராமரம் எங்கப்பட்டது இன்னைக்கு இருக்கிற பனைமரத்துக்கு பெயர் தான் மராமரம்.
ஆய பனைமரமா?
ஆமா,
அதுதான் மராமரமா?
ஆமா.
இந்த துப்பத்தை கூதி இன்னும் அது பனைமரம்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, உண்மையில கண்டுக்கிட்டேன்.
இந்த மராமரத்து சோலையில தான் அவர் உட்கார்ந்து தவம் பண்ணார். உட்கார்ந்தாரு. இந்தாண்ட ஆலமரம், இந்தாண்ட மராமரம்.
மரம் மரம்
ஆமரா ஈமரா ஆமரா ஈமரா மரா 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 என்று சொல்லிக்கிட்டே இருந்தாரு.
ஆமரா வேமரா ஆமரா வேமரான்னு.
ஆமா, உட்கார்ந்தாரு. புத்து மூடிக்கிச்சு அவரை.
அப்படி புத்து மூடிக்கிச்சா?
ஆமா, திரேதாயுகம் பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் வருஷம் முடிந்து திரேதாயுகம் பிறக்குது. பனிரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் வருஷம் பிறக்க போகுது. அதுல ராமர் பிறக்கிறார். யார்? தென்னில் அங்கே ஆண்டு வரக்கூடிய தசக்கிரி வணங்கப்பட்ட பத்து தலை இருபது கொண்ட கரண் கொண்ட ராவணேஸ்வரன். அட்டுடியும் தாங்க முடியல, அவருடைய சிரத்தை அறுக்க போகிறார், அவனை வதம் செய்ய போகிறார் அப்படி என்று தேவர் சபையில மீட்டிங் போட்டாங்க.
ஆமா.
அப்ப இந்த ராவணேஸ்வரனை யார் மடிப்பது என்று முடிவு செய்ய ஸ்ரீமந்த நாராயணன் தான் போகணும். இவர் ராமரா பிறக்க போகிறார் என்று தேவர் சபையில இப்ப நம்மளை அனைவர்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது போல தேவர்கள் மீட்டிங்ல அனைவர்களும் பார்த்தார்கள்.
அவி பாத்து
அதான் நாரதரும் இருந்தார். அப்ப இந்த ரகசியத்தை யார் வெளியே சொன்னாலும் தலை ஆயிரம் சுக்களாக வெடிக்கும் அப்படின்னு சாபமும் கொடுத்துட்டாங்க.
ஆ சாப்பத்தையும் கொடுத்து விட்டான்.
ஆமா, இதுல நாரதர் இருந்துட்டார்.
அப்புறம்
அந்த நாரதர் வெளியே சொன்னாலும் வெடிக்கும், அவர் சொல்லாத விட்டுட்டாலும் அவர் தலை வெடிக்கும்.
வெடிக்க நாரதம் தலை சாப் ஆ ஆ
அவருடைய சாபம். என்ன செய்வது? அவனையெல்லாம் சுத்தினார். இந்த விஷயத்தை நாம எப்படியாவது சொல்லி ஆகணும், இல்ல நம்ம உயிர் போயிரும் அப்படின்னு ஓடினார், தேடினார், எங்கெங்கேயோ பார்த்தார், முடியல.
ஆ போயிடும்.
அந்தி பொழுது ஆச்சு.
ஆ
ஓடும் போது அந்த புத்து கண்ணு அங்க இருந்து சத்தம் வந்துகிட்டு இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
என்னடா அதுல ஒரு சத்தம் வருது அப்படின்னு பார்த்தார். கண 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 கணங்கன்னு சவுண்டு மட்டும் வந்துச்சு.
ஆ
அந்த வாயை கொண்டு போய் அந்த புத்து கண்ணுல வச்சு இப்படி தேவலோகத்துல தேவர் சபை கூடியது.
ஆ
என்னில் அங்க ராவணன் அங்கப்பட்டவன் பத்து தலை இருபது கரண் கொண்ட அந்த ராவணேஸ்வரன் தேவர்கள் எல்லாம் அது மட்டும் செய்கிறார்.
ஆ ஆ
அவனை ஒழிப்பதற்கு ஸ்ரீமந்தன் நாராயணன் ராமராக பிறகு போறாரா உள்ளந்துகிட்டு ராமானா புத்து வெடிச்சு போச்சு.
ஆ அப்பா
புத்து புத்து வெடிச்சு போச்சு.
வெடிச்சிருச்சு.
புத்து வெடிச்ச உடனே எந்திரிச்சு உட்கார்ந்தார். உட்கார்ந்ததும் ராமர் இப்படிதான் பிறக்க போகிறார். முன்ன அவர் எழுதுனதே என்ன, சித்திர மாசத்துல ஞாயிற்றுக்கிழமை புனர்பூச நட்சத்திரத்துல ராமர் பிறக்க போகிறார்.
ராமர்
முதல் எழுத்து அவர் தான் அதான் எழுதினாராம்.
எழுதினார்.
அதுக்கு மேல இந்த ராமாயணத்தை இயற்றியவர். அதனால ராமா என்ற வாக்கியங்களும் இந்த மகாபாரதம் என்கப்பட்டதும் பதினேழு புராணங்களுக்கு ஈடுபெற்ற இந்த மகாபாரதம் கடைசி முறையாக பதினெட்டு புராணங்களில் எது சிறந்த புராணம் என்று தேடி பார்த்தார்கள்.
சரி,
தேடி பார்க்கும் தருணத்தில் பதினேழு புராணங்களில் ஒரு தட்டில் வைத்து இந்த மகாபாரதத்தை, இதுக்கு மகாபாரதம் பேர் இல்ல, ஐந்தான் வேதம். இந்த ஐந்தான் வேதத்தை ஒரு தட்டில் வைக்கும் போது இந்த பதினேழு புராணங்களும் மேல போயிடுச்சா, அந்த இந்த ஐந்தான் வேதம் கீழே அடிச்சு பிடிச்சான்.
கழுத்து பிடிச்சி
ஆஹா, இந்த பதினேழு புராணங்களும் சின்னதா போச்சு, இந்த ஐந்தான் வேதம் ஒண்ணும் பெருசாச்சு, மிகப்பெரிய பாரம். அப்படி என்று பார் என்றால் உலகம், அதம் என்றால் சண்டை. இந்த பார் உலகத்தில் அதன் செய்த சண்டைப்படியால் இதுக்கு மகாபாரதம் என்று பெயரிட்டார்கள்.
பேர் சூட்டினார்.
ஆமா, இந்த ஸ்ரீ மகாபாரதத்தில் பதினெட்டாவது நாள் யுத்த காண்டத்தில் இவ்வேளையில் நான் தர்பாபிஷேகமாக வந்துள்ளேன்.
வந்திருக்கிறாய்.
மாதவா, இதை கண்ணு கொடுத்து கெட்ட, காதுத்து சிந்தித்து கதை கெட்ட நான் பார்த்த பெரியவர்களுக்கும் என் கதையை துணுக்கம் என்ன. சனேஸ்வரம் பிடிச்சா விட்டுருவானா ஏழரை வருஷத்துல சளி பிடிச்சிக்கிட்டா கூடாதான், சாகல் வரைக்கும் அது கூடாது.
ஆமா, ஐயோ சளி பிடிச்சா மூக்குள்ள மட்டும் போவாதுங்கிறாங்க.
ஆமா, மூக்கல்ல வரைக்கும் சளி இல்லைன்ட்டாங்க. அது போல சரி போனால் போகட்டும், யார் எங்க ஆனா நீ என்ன பிடிச்ச நீ விடுறத காணோம், போகட்டும்.
சொல்லுங்க.
இந்த நாடகத்துல இந்த நேரத்தில் நான் தப்பாரிசியமாக வந்தேன்.
வந்திருக்கிறாயே யார் பேர் என்ன?
நான் யார், என் பெயர் என்ன மாதவா தெரியுமா?
இராலாபுரம் வாத்திர சொன்னால் தெரியும்.
என் பெயர்
வாசிக்கிட்டா
அண்டரண்ட சராசரத்தை ஒன்றாக்கி ஆழ அழகடலில்,
அண்டர் அண்ட சராசரம் ஒன்றாக்கி ஆழ அழ அழ கடல், ஆழ அட கடல் பாம்பு பள்ளி.
எங்க ஆழ அலகடலில் பாம்பனை மேல் பள்ளி கொண்ட பராபர சொர்வனாகிய எட்டண்டத்தையும் கட்டி ஆண்ட இரணியனையும் கொன்ற என் பெருமாள் என் பயிர்வோ கிருஷ்ணன்.
ஆ ஆ உன் பேருதான் கிருஷ்ணனா?
ஆமா,
அந்த அகல புண்ட வாயின்னு சொல்லுவாங்களே, அவரு நீயாவா?
உலகத்தை உண்டவன் நானிதான், வெண்ணை உண்டவா.
கண்ணா கண்ணா அந்த புண்ட கண்ணாங்கிறாங்களே, அவரு நீயாவா?
ஆமா,
கடவுள் கடவுள் வந்து சரி.
அப்படி என் பெயர் ஸ்ரீமன் நாராயணனாகிலும் மாதவன் இந்த மண்ணிலே ஒரு பெண்ணாக பிறந்து மகனே கிருஷ்ணா என்று பாலோடு அன்னத்தை பகிர்ந்து கொடுத்து மண்ணுலகில் என்னை பாசங்காட்டி வளர்ந்த நாளே எங்க அம்மா.
கிருஷ்ணா யாரு உங்க அம்மா?
அந்த பெற்றவள் அன்னையாலும் பெருவைத்த மாதா.
ஆமா சுவாமி, யாருங்க இப்ப தெரிந்ததா?
சொல்லுங்க சுவாமி. எங்க சாமி தெரிஞ்ச தெரிஞ்ச சத்தத்துல சரியா காது கேட்கல.
எதை சொல்றேன்?
மத்தால சத்தத்துல காது கேட்கல. நீ சொன்ன வார்த்தை.
எங்க அன்னையின் பெயரோ தேவகி.
ஓ, உன் தாய் தேவகி.
ஆமா, எங்க அப்பா வசுதேவ மகாராஜன்.
சுதேவ மகாராஜாவுக்கு தேவகிக்கு பிறந்த
ஆமா, வசுதேவ மகாராஜனுக்கும் தேவகிக்கும் பிறந்த என் பெயரோ ஸ்ரீமந்த நாராயணன். என் உடன் பிறந்தவர்கள் அண்ணன் பலராமன், அரும தங்கையோ சுபத்திரை.
யாரு? பலராமன், சுபத்திரை.
இந்த கண்ணன் இப்படி முகர்கள் பிறந்தாலும் அங்கம் அருணும் அவந்தி ஆந்திரவள் ஆட ஒட்டியும் கங்கம் கருசும் கோசல நேபாளம் வங்க வங்காள விகிர்ப்பம் என்று சொல்லக்கூடிய நாவல தீவிலே அடங்கியுள்ள அவனிய ஐம்பத்தாறு தேசம்.
பிறந்தாலும் தேவலாம் அடையுள்ள ஐம்பத்தாறு தேசங்கள் தேச
இந்த ஐம்பத்தாறு தேசத்தில் நான் ஆண்டு வரக்கூடிய நகரத்தின் பெயரோ சங்கு தோரகை. அப்படி சங்கு தோரகையே பொற்படமாய் எழுந்துள்ள ஸ்ரீமந்த நாராயணனுக்கு என்னப்பா வேலை?
உனக்கு என்ன தொழிலு?
உனக்கு என்ன தொழில்?
எனக்கு என்ன தொழில்? காலையில டிபன் கேரையில கஞ்சி ஊத்திட்டு போய் கல்லு மரப்பட உட்காந்து கைமுள்ள அடிச்சுட்டு போய்
அதை இன்னும் நல்லா தொடர்ந்து செய்யும்.
ரைப்புள் ரைப்புளுங்க. காட்டுல இருக்கிற மிருகம் வந்து எங்க காட்டுல வெள்ளம் மேல திண்டு அது திண்டு அழிக்குது.
ஓ, காடு கரெக்டா இருக்குது, அதனால அது செய்யுது.
ஆஹ் அதுக்குதான் ரைப்புள்.
ஆமா, எனக்கு என்ன வேலை?
உனக்கு என்ன தொழில்?
ஒரு அவதாரத்தை சொல்லி முடிச்சாச்சு. முதல் யுகம் கிரைத யுகம்.
கிரைதான்
அந்த கிரைத யுகத்தில் எனக்கு அவதாரங்கள் எத்தனை?
எத்தனை?
அகமென்னும் விளையாட்டு ஆயிரத்தி எட்டு, என் அசுர வேதங்கள் நூத்தி எட்டு, நான் தாங்கி அவதாரம் எட்டு.
ஆயிரத்தெட்டு நூத்தி எட்டு எட்டே அவதாரம்.
ஆமா, எட்டு அவதாரம் தான்.
பத்து அவதாரம் தான்.
ஆ
ஆஹா, பத்து அவதாரம். இந்த பாதனில் மிக புகழ் அலங்காரம் என்று பாட்டே கட்டிட்டாங்க.
சரி.
பத்து அவதாரம் தான்.
ஆ
ஆனால் ஒரு யுகம் நித்திரை, ஒரு அவதாரம் நித்திரை.
எத்தனை முத்தரை
ஆமா, இப்படி தூங்குறவங்களுக்கு மத்ததை பத்தி எதுவும் தெரியாது. அதனால நித்திரையில் உள்ள அவதாரத்தை மத்ததை சொல்லக்கூடாது.
ஆமா
கலியுகம் பிறக்காத கடைசி அவதாரத்தை சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
அதனால எட்டு அவதாரம் கொண்டவர். முதல் யுகம் கிரைதாயுகம்.
கிரீடகம் யுகத்தில் ஆறு அவதாரம்
அந்த கிரைதாயுகத்தில் எனக்கு ஆறு அவதாரம். மச்சம், கூர்மம், வராகம், வாமன, நரசிம்மன், பரசுராமன்.
பரசுராமன்
பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் வருஷம் முடிந்தது. என் ஆறு அவதாரம்.
முடிந்த.